முருகன் நூற்றி எட்டு போற்றி ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி ஓம் அழகர்மலையில் அருள்வாய் போற்றி ஓம் ஆறுமுகம் கொண்ட போற்றி ஓம் ஆண்டிக்கோலமி போற்றி ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி ஓம் ஆரெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி ஓம் இளங்குமார ஏந்தலே எந்தாய்ப் போற்றி உன்னதமே போற்றி ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய்ப் போற்றி ஓம் எட்டு குடியழகாக பிரான் போற்றி ஓம் எண்கண்ணிறைவாயே காற்றி ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய்போற்றி ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே அருமுகா போற்றி ஓம் ஓங்கார பொருளே யுத்தமா போற்றி ஓம் ஔவைக்கி அருளிய பாலகா போற்றி ஓம் கதிர்காமருவ கந்தா போற்றி ஓம் கந்த கோட்ட கடவுளே போற்றி ஓம் கந்தகிரி கடம்ப மார்பா போற்றி ஓம் கந்தா குமாரா கனலா போற்றி ஓம் களிர்தி பெருமானி கடம்பா போட்டி ஓம் கழுகுமலை வாழ் கந்தா போற்றி ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி ஓம் ிகை பெண்கள் பாலனி போற்றி ஓம் காவடி பிரியணி கதிர்வேலா போற்றி ஓம் கிரவுஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி ஓம் குடந்தை குமாரா குருபரா போற்றி ஓம் குமர கூர்வடி வேலா போற்றி ஓம் குறிஞ்சி தலைவா குகனி போட்டி ஓம் வேல குமாரா குன்றக்குடி குடிவாள் குணாளா போற்றி ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி ஓம் கூட குமாரா கோமான் போற்றி ஓம் கொடியிற்சேவல் கொண்டாய் போற்றி ஓம் கொல்லாதருளும் கோவே போற்றி ஓம் சொல்லிமலை வேடர் தெய்வமே போற்றி ஓம் கோதில்லா குணத்து குன்றே போற்றி ஓம் கௌமார கௌரிமைந்தா போற்றி ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி ஓம் ஞானதண்டாயுத பாணி போற்றி ஓம் சக்திவேல் பெற்ற ஷண்முகா போற்றி ஓம் சங்க தலைவா சதுரா போற்றி ஓம் சராட்சர மந்திரமே சரவணா போற்றி ஓம் சரவணபக்கரம் முறைபாய்போட்டி ஓம் சங்கரன் பாலா சட்குணா போட்டி ஓம் சரவணத்துதித்த சிவமைந்தா போற்றி ஓம் ஷஷ்டினோன் பேர்க்கும் சதுரா போற்றி ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி ஓம் சிந்தை நிறையும் சிங்காரவேலனே போற்றி ஓம் சிகிவாகனாகும் சீர்த்தாள் போற்றி ஓம் செல்வ சிவகுமாரா போற்றி ஓம் சுப்பிரமணியாயொப்பிலாய் போற்றி ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி ஓம் சென்னிமலை செல்வா சிவன் சேயே போற்றி ஓம் சேவற்கொடியோய் செவ்வள் போற்றி ஓம் சேனாதிபதியே செழிஞ்சுடரே போற்றி ஓம் சைவ கொழுந்தே சடாட்சரா போற்றி ஓம் தாரகந்தகா தயாபரா போற்றி ஓம் திருச்செந்தூர்வாழ் தேவா போற்றி ஓம் திருப்பரங்குன்றம் முறைவாய் போற்றி ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி ஓம் திருப்போரூர் அருள் தேவா போற்றி ஓம் திருமாலின் மருகா திருமுருகா போற்றி ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி ஓம் திருவருள் தருவாய் தேவ சேனாபதி போற்றி ஓம் டைக்களியருள் தலைவா போற்றி ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி ஓம் திவ்ய சொரூப தேவனி போற்றி ஓம் தேந்திணை மாவேட்கும் திருவே போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவானை நாயகா போற்றி ஓம் தேவாதி தேவனை தண்டபாணி போற்றி ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி ஓம் நந்தாவிளக்கே நன்மையே போற்றி ஓம் நவவீரர் நாயக போற்றி ஓம் பராசக்தி பாலக அருமுகா போற்றி ஓம் பழனிமலை பாலவேலா போற்றி ஓம் பழமுதிர் சோலை போற்றி ஓம் பன்னிருகரமுடை பாலகா போற்றி ஓம் பாலசுப்பிரமணிய பழமே போற்றி ஓம் பிரணவம் முறைத்த போற்றி ஓம் பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி ஓம் பொன்னாயொளிரு முன் திருவடி போற்றி ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி ஓம் மயிலம் மலையருளும் மரகதமே போற்றி ஓம் மயுகிரி அமர்ந்த கோவே போற்றி ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி ஓம் முருகனும் மழகே முதல்வனே போற்றி ஓம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி ஓம் வடிவேலை பெற்ற வடிவளகா போற்றி ஓம் வள்ளிமணாளா வடிவேலா போற்றி ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி ஓம் விசாகத் துதித்த வேலனை போற்றி ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி ஓம் வீரபாகு சோதர வெற்றி வேளா போற்றி ஓம் வேடனாய் வந்த வேளவா போற்றி ஓம் அல்லல் போக்கியருளும் மாண்டவா போற்றி ஓம் ஆனந்த வாழ்வு தரும் மாறுமுகா போற்றி ஓம் பற்றினேனுந்தன் திருவடி போற்றி ஓம் பதம் தந்து காத்திடுவாய் பன்னிரு பன்னிருகையனே போற்றி போற்றி